உலகத் Tamil Vaasal நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேயர்களே, ஐயன் திருவள்ளுவரின் அறிமுக உரையை நீங்கள் ரசித்து பார்த்திருப்பீர்கள்.
திருவள்ளுவர் திருக்குறளை ஏன் அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பாகங்களாக பிரித்தார்? ஏன் அறத்துப்பாலிலிருந்து திருக்குறளை தொடங்கினார்? அதற்கு ஐயன் வள்ளுவர் பெருமான் அளிக்கும் விளக்கம் என்ன? வீடியோவிற்குள் செல்லலாம் வாருங்கள்.
நான் திருக்குறளை அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பாகங்களாக பிரித்தேன். அறமில்லாமல் வாழ்க்கை துவங்காது, பொருளில்லாமல் வாழ்க்கை முற்றாது, இன்பமில்லாமல் வாழ்க்கை நிறைவு பெறாது. என்னுடைய திருக்குறளை அறத்துப்பால் என்ற அதிகாரத்துடன் தொடங்கினேன். ஏன் அறம் என்பதில் தொடங்கினேன்? அறம் என் நூலில் முதல் பாகமாயிற்று. ஏனெனில் மதிப்பும் மனிதநேயமும் துவங்குமிடம் அது. ஒழுக்கம் என்ற ஓர் சிறிய விதை ஒரு மனிதனை பெரிய மரமாக வளர்க்கும். அன்பே அறத்தின் உயிர், ஒழுக்கமே அதன் உடல், கருணையே அறத்தின் நிழல். அறம் என்ற ஒளி நோக்கித்தான் வாழ்க்கை முதல் காலடி போட வேண்டும். என் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்கள் உண்டு. அவை மனிதனின் மனம், குடும்பம், சமுதாயம், கருணை, கோபம், அன்பு எல்லாவற்றையும் ஒழுக்கத்தின் பாதையில் நடத்தும் 38 விளக்குகள். நல்லதை செய்யும் மனமே என் அறத்துப்பால் சொல்லும் நெறி. பொருள் என்பது செல்வம் அன்று, அறத்தால் ஈட்டிய செல்வம்தான் பொருள். அநியாயத்தில் கிடைத்தால் அது பொருள் அல்ல, அது நிழல். இருட்டில் நிழல் மறைவது போல விரைவில் மறையும். நாட்டை நடத்துவது அரசனின் கடமை, அவனை நெறியோடு வாழ வைப்பது அரசியின் கடமை. ஒரு நாட்டை ஆட்சி செய்யும் வீரமும் அறிவும், ஒரு குடும்பத்தை நடத்தும் உழைப்பும் நிதானமும், இவற்றை நான் 70 அதிகாரங்களில் பொருட்பால் எனச் சுட்டினேன். ஆட்சி நெறி தவறினால் அறங்கள் வீழ்வது போல் சமுதாயம் சிதறும். வீரம், நயம், அறிவு, கருணை இல்லாமல் ஒரு நல்லாட்சி வளர்ச்சி பெற முடியாது. பொருட்பாலில் நான் கூறிய 70 அதிகாரங்கள் ஒரு நாட்டின் இதயம் எப்படி துடிக்க வேண்டும் என்று சொல்லும் குறள் வரிகள். அறம் வேராயிற்று, பொருள் கிளையாயிற்று. இன்பம் மரத்தில் மலரும் மலர்களும் கனியும் போன்றது. இன்பம் என்பது உயிரின் இனிமை, உணர்வின் உச்சி. அன்பின் அழகு கலந்த பார்வையில் தொடங்கும் காதல், கல்யாண வாழ்வில் தொடரும் காதல், அவை இரண்டும் நான் களவியல், கற்பியல் என இரு கரங்களாய் பிடித்து உலகிற்கு அளித்தேன். மனித வாழ்வின் முழுமை அன்பில்தான். அன்பில்லா வாழ்க்கை நீரில்லா நதியைப் போன்றது. காதலின் ஒவ்வொரு துளியையும் நான் குறளில் வைத்தேன். காதல் ஒரு குடிநீர், அதை விட்டு வாழ்வது இயலாது. அது ஓர் அலை, அதன் தாக்கம் மனத்தையும் உலகையும் மாற்றும். அன்பு மனிதனை சிற்பி செதுக்கும் சிலை போல் உள்ளும் புறமும் அழகாக்கும். என் இன்பத்துப்பால் மனிதனின் இதயம் எப்படி மலர வேண்டும் என்று கற்றுத்தரும் நூல். ஒவ்வொரு உயிரும் அறத்தை தழுவி எழ வேண்டும். பொருளை அறநெறியோடு ஈட்ட வேண்டும். இன்பத்தை அன்போடு நாட வேண்டும். அறம் கொடுக்கும் நிலை, பொருள் கொடுக்கும் வலிமை, இன்பம் கொடுக்கும் நிறை, இவை மூன்றும் சேர்ந்தால்தான் வாழ்க்கை முழுமை அடையும். இதுவே என் திருக்குறளின் மூன்று முத்துக்கள். என்னோடு தொடர்ந்து பயணம் செய்யுங்கள். திருக்குறளின் முழுமையான விளக்கத்தை மேலும் காணலாம்.
தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைனா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ல பதிவு பண்ணுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.